Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குளிர்காலத்தில் எல்லாருக்குமே சளி இருமல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. நம்ம இதில் புளி சேர்க்க மாட்டோம். எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்ப்போம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் பழமாக எடுத்துக்கோங்க. அதை ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் சீவி வச்சுருக்கேன். இதோட காரத்துக்கு ரெண்டு மிளகாய், சின்ன குழந்தைங்கள் குடிக்கிறீங்கன்னா மிளகாயை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. குழந்தைங்கள் கொடுக்குறப்ப மிளகு கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் இது மாதிரி நல்லா கொத கொதன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இது மாதிரி ஒரு தடவை லைட்டாக கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியோட இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக அந்த ஜாரையும் தண்ணி ஊற்றி அலசிடலாம். இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உப்பு எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போதுமான ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரசத்தை வந்து கொஞ்சம் தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்தோன்னே கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் சீரகம், மூணு வரமிளகாயை இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வந்தோன்னே நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த ரசத்தோட தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டா நம்மளுக்கு இந்த ரசம் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நம்ம பொதுவாக நார்மலாக ரசம் வந்து கொதி வரட்டுக்கு முன்னாடி ஏ நொத கட்டினோன்னே நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆனால் இந்த ரசம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க.
உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் காணலைன்னா மிளகுத்தூள் இருந்தால் அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு சேர்க்குறப்ப கொஞ்சம் வந்து காரம் கம்மியாகவே இது பண்ணுங்கள். இது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பு கணக்காக டேஸ்ட் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஒன் டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டில் அடுப்பை ஆஃப் பண்ணி மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இந்த ரசம் வந்து நீங்கள் சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் சும்மா நார்மலாக ஒரு கிளாஸில் ஊற்றி குடித்தாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொண்டைக்குமே இதமாக இருக்கும். இந்த சீசன் இந்த சளி இருமல் இது மாதிரி உள்ளவங்க இது மாதிரி நீங்கள் ரசம் வந்து புளிப்பு இல்லாமல் இது மாதிரி சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு தக்காளி பழம் கூட சேர்த்துக்கோங்க. சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.